THAMIZH SUDAR நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து சொந்தங்களை வந்து சிறு வயதுல பிரிஞ்சிருப்போம். குழந்தைகள் வந்து தந்தையை பிரிஞ்சிரு ஏதோ ஒரு சூழ்நிலை பிரிஞ்சிருக்கிறதும், அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் பிரிஞ்சிருப்பதும், பிற்காலத்துல வந்து ஒரு 40-50 காலம் கழிந்து திரும்ப ஒன்று சேருகிறது என்று சில நிகழ்ச்சியில இருக்கிறது. அதுபோல எனக்கு வந்து ஒரு அனுபவம் அது மாதிரி ஏற்பட்டுச்சு. என் குடும்பத்தோட நெருங்கிய உறவா, நெருங்கிய சொந்தமாக, என்ன தந்தை கூட நெருங்கிய ஒரு உறவாக இருந்த பீட்டர் அந்தோணி அண்ணா வந்து இப்ப எனக்கு ஒரு 50 வருடம் கழித்து பழக்கமா இருக்கிறது. அது என்னன்னா, THAMIZH SUDAR இந்த சேனல் மூலியமா தான் வந்து எனக்கு அந்த மாதிரி அறிமுகமா இருக்கிறது. அதுக்கு வந்து THAMIZH SUDAR சேனலுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். அப்புறம் நம்ம இன்றைக்கு நம்ம விவாதிக்க போறது வந்து அண்ணனோட விவாதிக்க போறது என்னன்னா, அந்த தொகுதி மறுசீரமைப்பை பத்தி நம்ம எல்லா மீடியாக்களும் நம்ம பேசிட்டு வரோம் வந்திருக்கோம். அதை பத்தி தான் இப்போ அண்ணன் அந்த கேள்வி கேட்கலான்னு இருக்கிறோம் வந்து அதுக்குள்ளதான் நம்ம போக போறோம். அதை பத்தி விவாதிக்க போறோம். நம்ம என்ன நீங்க அந்த மறுசீரமைப்பை பத்தி நீங்க என்ன நீங்க கருதுறீங்க? தொகுதி மறுசீரமைப்பை பத்தி இப்போ எவ்வளவு மீடியாக்கள் பேசிட்டு இருக்காங்க, விவாதம் நடந்துட்டு இருக்கிறது. அது எப்படி இப்போ நல்லதா, எப்படி நமக்கு சமுதாயத்துக்கு எந்த வகையிலும் தேசத்துக்கு நல்ல வகையிலும் எந்த வகையில பயனளிக்க போகிறது, எந்த வகையில வந்து இடையூறா இருக்க போகிறது, நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
THAMIZH SUDAR நண்பர்களுக்கு வணக்கம். சமீப காலத்திலே தொகுதி மறுசீரமைப்பு என்கின்ற குரல் நாடு முழுக்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. மறுசீரமைப்பு என்பது காலகாலமே நடக்கும் ஒரு நிகழ்வுதான். இப்பொழுது கூட நம்முடைய உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாட்டு அளவில் வார்டு வரைமுறை, தொகுதி வரைமுறை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது ஒன்றிய அரசாங்கம் இந்த குரலை எடுத்து வைத்திருப்பது மக்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. காரணம் என்னென்றால், இந்த தொகுதி வரைமுறை எதன் அடிப்படையில் நடைபெற வேண்டும், இல்லை எதன் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்படுகிறார்கள், படுத்த முயற்சிக்கிறார்கள் என்கின்ற ஒரு தெளிவான கருத்துரு இன்றும் நாட்டு மக்களிடையே எடுத்து வைக்கப்படவில்லை. இரண்டு வழிமுறைகளை வல்லுநர்கள் சொல்கிறார்கள். எவையெல்லாம் என்றால், ஒன்று, மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதி வரையறை செய்யலாம் என்று. இன்னொன்று, இருக்கின்ற தொகுதிகளை அதிகப்படுத்தி மூலமாக அந்த பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்தலாம் அல்லது குறைக்கலாம் என்கின்ற ஒரு நடைமுறையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒன்றிய அரசாங்கம் எதை எடுத்துக்கொள்ளப் போகிறது என்பது கேள்விக்குறி. அந்த கேள்விக்கு விடை தெரிந்தால்தான் நாம் இதை பற்றி இன்னும் விரிவாக தெளிவாக விவாதிக்க முடியும்.
ஆனா நீங்க வந்து இப்போ நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில வந்து தொகுதி வரைமுறை சொல்றீங்க பார்த்தீங்களா?
ஆமா,
அந்த வரைமுறை வந்து எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துறது?
மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால், தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் சில மாநிலங்கள் கடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை விட தற்போது கணக்கெடுத்தால் மக்கள் தொகை குறைகிறது. குறைகிறது என்றால் அந்த விகிதாச்சாரம் வளர்ந்திருக்கின்ற அந்த மக்கள் தொகையினுடைய விகிதாச்சாரம் சில மாநிலங்களில் குறைந்திருக்கிறது, சில மாநிலங்களில் அதிகமாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் அதிகப்படியான மக்கள் தொகை இருக்கின்ற மாநிலத்திலே பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதி என்றால் மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கிட்டால் அது 160, 140, 150 இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் தமிழ்நாடு போன்ற தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களை பொறுத்தளவிலே மக்கள் தொகை அந்த விகிதாச்சார அடிப்படையில் உயராமல் குடும்ப கட்டுப்பாடு என்கின்ற ஒரு ஒன்றிய அரசினுடைய திட்டத்தினால் அதை தீவிரமாக சரியாக செயல்படுத்திய காரணத்தினால் மக்கள் தொகையினுடைய வளர்ச்சி குறைகிறது. அப்படி குறைகிற சமயத்திலே பிரதிநிதித்துவமும் அதுக்கு தகுந்தபடி குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காகத்தான் பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது என்கின்ற ஒரு காரணத்தை காட்டித்தான் தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் எல்லாம் இப்போது அதை பற்றி விவாதிக்க தொடங்கியிருக்கிறன. சர்வ கட்சி, அது அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டியிருக்கிறார். அந்த விவாதத்திலே என்ன முடிவு ஏற்படுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனா நீங்க வந்து இப்போ இந்த மறுசீரமைப்பு என்பது வரையறைக்குள்ள வந்து தொகுதி அதிகப்படுத்துறத சொன்னீங்க. பிரதிநிதித்துவத்தை வந்து நீங்க அது இப்போ 543 பிரதிநிதி இருக்கிறத வந்து இப்போ இன்னும் அதிகப்படுத்தணும்னா அது என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்? அது வந்து ஒரு சரியான ஒரு பிரதிநிதித்துவம் இருக்குமா என்று நீங்க நினைக்கிறீங்களா?
உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தின் காரணமாக எல்லா பிரதிநிதித்துவம், எல்லா மாநிலத்தினுடைய பிரதிநிதித்துவமும் எந்த சதவீதத்தில் அதிகப்படுத்துகிறார்களோ அந்த சதவீதத்துக்கு ஏற்ற ஒரு எண்ணிக்கையில் அதிகமாகும். என்னுடைய சந்தேகம் எல்லாம் என்னவென்றால், இவர்கள் அதை உத்தேசித்துத்தான் இந்த பாராளுமன்ற கட்டடத்தை இவ்வளவு பெரியதாக கட்டினார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. அப்படி பார்த்தால் இன்று தமிழ்நாட்டிலே 39 என்ற எண்ணிக்கை அது 50% உயர்த்தினால் கிட்டத்தட்ட 59 அல்லது 100% உயர்த்தினால் கிட்டத்தட்ட 78 என்கின்ற எண்ணிக்கையிலே உயரக்கூடும். ஆனால் இதே போன்று உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பெரும் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவமும் வெகுவாக அதிகரிக்கக்கூடும். நம்முடைய ஜனநாயக முறைப்படி மெஜாரிட்டி என்பது ஒரு வாக்குதான், அது சதவிகித வாக்கு கிடையாது. அப்படி என்றால் வட மாநிலத்தில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக மக்கள் தொகை இருக்கின்ற காரணத்தினாலும், இல்லை பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்தினால் அதிகப்படியான 80 160ஆகவும் 50 100ஆகவும் மாறுகிற சமயத்திலே இந்த மெஜாரிட்டி என்பது ஒன்று என்பது ஒன்றுமில்லாமல் போய்விடும். அப்படி என்றால் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கின்றவர்கள் மட்டுமே இந்திய துணைக்கண்டத்தை ஆளுகின்ற ஒரு கெடு வாய்ப்பு ஏற்படுவதற்குண்டான ஒரு நிலை இருக்கிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று விரும்பினால் அனைத்து கட்சிகளுமே ஒன்றிணைந்து இதில் செயல்பட வேண்டும். இன்னொன்று, பிரதிநிதித்துவம் அதிகப்படியாக இருக்கின்ற ஒரு மாநிலம் பிரதிநிதித்துவம் குறைவாக இருக்கின்ற ஒரு மாநிலத்தை ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளும் பிற்காலத்தில். எப்படி அதிக மக்கள் பேசுகின்ற இந்தி மொழியை மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கம் இன்று ஆதிக்க மனப்பான்மையோடு செயல்படுகிறதோ, அதே போல அவர்கள் கொண்டு வருகின்ற எத்துணை திட்டத்தையும் மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படலாம். அந்த நிலையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா, இல்லை இந்திய ஒருமைப்பாட்டுக்கு இது சவாலாக அமையும் என்று எதிர்க்க வேண்டுமா என்பதை இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருப்பவர்களும் எதிர்க்கட்சியாக இருப்பவர்களும் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பது என்னுடைய கருத்து.
நீங்க வந்து இப்போ அந்த மறுசீரமைப்பு பத்தி பேசும்போது என்னன்னா, இப்போ தமிழ்நாடே கொந்தளிச்சுட்டு இருக்கு. வந்து 39 தொகுதின்றது 31 குறைய போகுது. 8 தொகுதி அடி வாங்குது, நம்மளுக்கு வந்து இழப்பு இருக்குது. அதே மாதிரி கர்நாடகத்தில வந்து 28ல இருந்து 26 குறையுது வந்து இப்போ. இது இப்படி இருக்கும்போது ஒரு பகுதியை பத்தி டெல்லி, சத்தீஸ்கர் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா எம்பி தொகுதி அதிகமாகுது வந்து போகுது. இது வந்து எந்த விதமான ஒரு பாதிப்பை விளைவுகளை ஏற்படுத்துறது நீங்க கருதுறீங்க?
அதாவது தமிழ்நாடு பிரதிநிதித்துவம் குறைகிறது, கர்நாடகத்தினுடைய பிரதிநிதித்துவம் குறைகிறது, ஆனால் டெல்லி போன்ற வட மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகரிக்கிறது என்று சொல்கிறீர்கள். இது எதன் அடிப்படையில் என்றால் மக்கள் தொகை அடிப்படையில். மக்கள் தொகைகள் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு அமைந்தால் தமிழகத்திற்கு 39, 31 ஆகும். மற்றவர்களுக்கு வட மாநிலத்திற்கு 1 2 ஆகும், 2 3 ஆகும், அதிகமாக போய்விடும். ஆக ஒன்றிய அரசின் ஒரு மகத்தான திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் விளைவாக தமிழ்நாடு தனது பிரதிநிதிகளை 8 இடங்களை இழக்கிறது. இந்த 8 இடங்களை இழப்பதின் பின்னணியில் வேறொரு விஷயம், வேறொரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைகிறது என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு எம்பி, ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தொகுதி மேம்பாட்டு நிதியாக ஏறத்தாழ 3 கோடியிலிருந்து 5 கோடி வரை ஒதுக்கீடு செய்யப்படுகிறது ஒன்றிய அரசாங்கத்தின் மூலம். இந்த நிதி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர் வாயிலாக அந்தந்த தொகுதிகளுக்கு செலவிடப்படுகிறது. ஆனால் இந்த தொகை 31ஆக குறையும் போது அதுக்கு தகுந்தபடி அந்த நிதியும் தமிழகத்துக்கு வருவது குறைந்துவிடும். ஒன்றிய அரசாங்கத்தின் திட்டத்திற்கு சில திட்டங்களை தமிழ்நாட்டிலே செயல்படுத்திக் கொண்டிருக்கும் பொழுது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒதுக்கீடுகளையே அவர்கள் ஆண்டுக்காண்டு மாற்றி அமைத்து தன்னுடைய பங்கை குறைத்துக் கொண்டு வருகிறது. இந்த மொத்த சுமையும் மாநில அரசாங்கத்தின் தலைமையிலே தான் விடுகிறது. ஆனால் மாநில அரசாங்கத்துக்கோ வரி வருவாயிலே பெரும் பங்கு கிடைப்பதில்லை. ஒதுக்கீடையும் ஒன்றிய அரசாங்கம் மறுத்து கொண்டிருக்கிறது அல்லது தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலேயே இதை ஒப்பிட்டு பார்த்தால் இந்த மறுசீரமைப்பு தமிழகத்தை பொறுத்தளவில் பெரும் இழப்பாகும். இதை எல்லா கட்சி உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்து வேறுபாடுகளை மறந்து மக்களின் நிதி பங்களிப்புக்காகவாது ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
அந்த மறுசீரமைப்பு பத்தி அண்ணன் நல்ல தகவல் கொடுத்தாரு வந்தது. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி வந்தது. அவரு சொன்ன அந்த தகவல் மூலியமா வந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, மக்கள் பிரதிநிதித்துவத்தை பத்தி முக்கியமா வந்து அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த மறுசீரமைப்பு நடக்க போகுது சொல்லி சொல்றாங்க. அது என்னதான் இருந்தாலுமே நமக்கு தமிழ்நாட்டுன்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு வந்து 39 எம்பி தொகுதி இருக்குது. அதுல வந்து ஒரு கணிசமான ஒரு 8 தொகுதி வந்து அடிப்படுது நம்மளுக்கு வந்து. அது ஒரு 8 பேர் போறாங்கன்னா நம்மளுக்கு இழப்புன்னா ஒரு தொகுதிக்கு வந்து 5 கோடி ரூபாய் வந்து பாராளுமன்ற நிதி கொடுக்கப்படுகிறது ஒரு எம்பிக்கு வந்தது. ஒரு 8 பேர் போறது 8 5 40 கோடி ரூபாய் வந்து நமக்கு வந்து ஒரு இழப்பு வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய தொகுதி அந்த பகிர்வு வந்து ஒரு இழப்பு ஒன்று ஏற்படுது. ஏற்கனவே வந்து நம்முடைய குரல் வந்து தமிழ்நாட்டோட குரல் வந்து பாராளுமன்றத்தை ஒலிக்கவில்லை, சரிபட ஒலிக்கவில்லை என்கிற ஒரு குறைபாடு இருக்கிறது. அது உதாரணத்துக்கு சொல்லும் போதுதான் ராமேஸ்வரம் மீனவர்களை சொல்றா. ராமேஸ்வரம் மீனவர்களை பற்றி நம்ம எவ்வளவு குரல் எழுப்பின்னு இருக்கிறோம். இன்றைய வரைக்கும் வந்து அது பாராளுமன்றத்தில் வந்து ஒலிக்காமல் இருக்கிறது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து இப்போ மேற்கொண்டு ஒரு 8 எம்பி தொகுதி வந்து இழப்புன்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இழப்பு தான் வந்து. இதை வந்து கட்சி பாகுபாடு இன்றி எல்லா கட்சிகளுமே எல்லா தரப்பு கட்சிகளுமே அதை வந்து உணர்ந்து கட்சி பிரதிநிதிகளும் தலைவர்களை உணர்ந்து ஒன்றிணைந்து ஒரு அணியில் ஒன்று சேர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அப்படி சேர விரும்பாத சில கட்சிகள் இருந்தாலும் அது தொண்டர்கள் வந்து அந்த கட்சி தலைமைக்கு எடுத்து சொல்லி அவர் ஓரணியில் ஒரே குரலா இருந்து அது குரலை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு அது நம்ம பதிவு செய்ய வேண்டும் வந்து. அது நமக்குள்ள அதாவது பாரதி சொல்ற மாதிரி ஆயிரம் உண்டு எங்க ஜாதி என்னை அந்நியில் போகுதல் என்ன நீதி சொல்ற மாதிரி நமக்குள்ள ஆயிரம் வேறுபாடுகள் இருக்கலாம். தமிழ்நாட்டுக்குடைய நலன் ஒன்றுக்கு பார்த்தீங்களா, அது முக்கியமானது வந்து. 8 தொகுதி இழப்புன்றது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்குமே பாதிப்பதா, அந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்லாம எல்லா கட்சியுமே பாதிப்பதா. இதை உணர்ந்து எல்லா கட்சியிலும் ஒன்றில் ஒன்று சேர வேண்டும். இதற்கு முதலமைச்சரும் வந்து அதற்கான ஏற்பாடு செய்து கொண்டே இருக்கிறார், வரவேற்கப்பட வேண்டியதுதான். இப்போ வந்து கர்நாடகத்தில வந்து எதிர்ப்பு குரல் கிளம்பி இருக்கிறது, கேரளாவில் எதிர்ப்பு குரல் கிளம்பி இருக்கிறது. இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்து தமிழ்நாடு வந்து இதை தென் மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர் ஒன்றிணைத்து ஓரணைத்தை திரட்டி இதை வந்து இந்த எதிர்ப்பு குரலை வந்து மத்தியில் தெரிவிக்க வேண்டும் என்பது இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். THAMIZH SUDAR நேயர்களுக்கு இன்னொரு விண்ணப்பம் வந்தது. நாங்க இந்த பதிவெல்லாம் போடுறோம் வந்தது. இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு வெறுமனே போகாம உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. உங்களுக்கு கருத்துக்கள் தான் வந்து எங்களை மென்மேல் வந்து மெருகூட்டுறோம் வந்தது. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வந்து. உங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணதான் எங்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும். மறக்காமல் வந்து உங்களுடைய கருத்தை பதிவு சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வந்து 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க வந்தது. நன்றி.